Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அந்த பையில என்னவோ இருக்கு சார். காட்டுக்குள் நடக்கும் திகில் சம்பவங்கள், நாட்டு துப்பாக்கியுடன் இறங்கும் கும்பல், செக் போஸ்டில் வெளிவந்த பகீர் தகவல்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது எலவனாசூர் கோட்டை. இங்குள்ள வனப்பகுதியில் காட்டு விலங்குகள் வேட்டையாடப்படுவதாக கள்ளக்குறிச்சி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் கொட்டையூர் பகுதியில் மாற்று உடையில் செல்லும் போலீசார் அங்கு தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அந்த கிராமத்தில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடுகின்றனர், மேலும் விற்கப்படும் அத்தகைய காட்டு விலங்குகள் வேட்டையாடப்படுகிறதா அல்லது உயிருடன் எடுக்கப்படுகிறதா, இதற்கெல்லாம் யார் காரணம் என பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதையடுத்து அந்த கிராம மக்களிடம் விசாரணை நடத்திய போது காட்டுக்குள் வேட்டையாடப்படும் விலங்குகள் ஊர் மக்களுக்கு விற்பனை செய்யப்படுவது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் எலவனாசூர் கோட்டை பகுதியில் உள்ள கொட்டையூர் பரிந்தல் சாலையில் போலீசார் வழக்கம் போல் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அந்த வழியாக வரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்து கொண்டிருந்தனர். மேலும் சரியான ஆவணம் இல்லாமல் வாகனம் ஓட்டுபவர்களையும் ஹெல்மெட் அணியாமல் இருப்பவர்களையும் பிடித்து அபராதம் விதித்து வந்தனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் ட்ரிபிள்ஸ் வந்து கொண்டிருந்த மூன்று இளைஞர்கள் கொட்டையூர் பரிந்தல் சாலையில் வந்து கொண்டிருந்தனர். இதை பார்த்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். ஆனால் அந்த இளைஞர்கள் போலீசாரிடம் சிக்காமல் தங்களுடைய வாகனத்துடன் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதையடுத்து அவர்களை விரட்டிச் சென்ற போலீசார் அடுத்த செக் போஸ்டில் வைத்து மடக்கி பிடித்தனர். பின்னர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. போலீசாரிடம் சிக்கிய அந்த மூன்று இளைஞர்களும் எறையூர் கிராமத்தைச் சேர்ந்த ஜூலியன் ஜேக்கப், இறையூர் பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த ஜெய்சன் மற்றும் அரவிந்த் சாவியோ என்பது தெரிய வந்தது. இவர்கள் மூன்று பேரும் உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வஞ்சரம் காப்புக்காடு பகுதியில் மான்களை வேட்டையாடி அதன் இறைச்சியை சாக்குப்பையில் போட்டு எடுத்து வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் அவர்கள் வைத்திருக்கும் உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கி மற்றும் ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான விலை உயர்ந்த இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு ஜூலியன் ஜேக்கப், ஜெய்சன் மற்றும் அரவிந்த் ஆகியோர் மீது விலங்குகள் வன பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.